வணக்க மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட்டாசிரியர்களுடைய பணி நியமனத்தில் அடுத்து வரக்கூடிய திருப்பங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, டெட்டாசிரியர்களுடைய பணி நியமனத்தில் வரும் புதன்கிழமை ஒரு மாறுபட்ட தீர்ப்பு வெளியாகும் அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. என்ன சார் அந்த மாறுபட்ட தீர்ப்பு? டெட்டாசிரியர்களுடைய வழக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வழக்குமே வந்து பார்த்திங்கன்னா போதிய அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் தரப்புலேருந்து எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு வழக்குகள் அனைத்து வழக்குகளுமே தள்ளுபடி செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு சில யோசனைகள் எல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி வல்லுநர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட்டாசிரியர்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து கடந்த பத்து ஆண்டுகளாக போராடும் ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்துக்கு கொடுங்க. ஏன்னா டெட் தேர்வுக்கு அப்புறம் இந்த நியமன தேர்வுன்றது ஒன்று வேண்டாம். அது வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகளில் என்னென்னலாம் நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்களோ அதையெல்லாம் நிறைவேற்றுங்க. இப்படி வழக்கை மொத்த மொத்தமாக தள்ளுபடி செய்யறது ஆசிரியர்களுடைய வயிற்றில் அடிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பத்து ஆண்டுகளாக போராடின போராட்டத்திற்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிடும், ஒரு பலனே கிடைக்காம போயிடும் அப்படின்ட்டு கல்வி வல்லுநர்கள் எல்லாமே கேட்டுட்ருக்காங்க. அந்த வல்லுநர்களுடைய இறுதி உடைய கருத்து கணிப்பு தான் போயிட்டுருக்கு. இதோடைய இறுதி தீர்ப்பு வந்து டெட் ஆசிரியர்களுக்கு உண்டான பணி நியமனத்தை குறித்து நானூறு பேருக்கு பணியை வழங்கலாம் அப்படின்ற ஒரு இறுதி தீர்ப்பு வரும் புதன் மற்றும் வியாழன் இந்த இரண்டு தினங்களில் வெளியாக இருக்குங்க. ஸோ ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்படுமாயின், ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் மிகப்பெரிய அப்டேட்கள் எல்லாமே வர இருக்குங்க. டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.